வணக்கம், welcome to Relax'nWatch. Kia கேரன்ஸோட review அன்னைக்கு போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம இப்போ ஒரு டிரைவ் ரிவ்யூ தான், ஹைவேல ஒரு லாங் டிரைவ். இப்போ நான் வண்டி எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பக்கம் வண்டி ஓட்டியாச்சு. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சாச்சுங்க. இது வந்து Kia Carens Prestige Plus one point four D C T automatic vehicle petrol. வாங்க வந்து நம்ம மற்ற இதெல்லாம் பார்ப்போம். இப்போ வண்டியோட ஆக்சலரேஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா ஹைவேல எடுத்தோடனே நல்ல த்ராட்டில் ரெஸ்பான்ஸ். வண்டி கார நம்ம ஆக்சலேட்டர் கொடுத்தாச்சுன்னா வண்டி அப்படியே குதிக்குது வண்டி. அதுவும் இது வந்து நார்மல் மோட்ல தான் போயிட்டு இருக்கு. இதே வந்து எக்கோ மோட் அப்படின்னாக்கா இன்னும் உங்களுக்கு வந்து அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் ஆர்பிஎம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதே இது வந்து ஸ்போர்ட்ஸ் மோட், அந்த மூணாவது mode sports mode higher mode போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஹை ஆர்பிஎம்ல வண்டி பறக்கும். அந்த டிசிடியோட அட்வான்டேஜ் அந்த கியர் ஷிஃப்ட் நம்மளுக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவே முடியல எந்த ஒரு கியர்லையுமே. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு இதுலேயுமே வந்துட்டு அந்த லோவர் கியர்ஸில் கூட நம்மளுக்கு அந்த கியர் ஷிஃப்ட் வந்து ஃபீல் பண்ணுற ஃபீல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கு வண்டி. இப்போ வண்டியோட மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது செவன் சீட்டர் பெட்ரோல் வெஹிக்கிள் அதுவும் ஆட்டோமேட்டிக் அப்படிங்கும்போது மைலேஜ் தான் எல்லாத்துக்குமே மெயினான ஒரு கன்சர்னாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது மைலேஜ் உங்களுக்கு நம்ம டிரைவை பொறுத்து தான், நம்ம டிரைவிங் ஸ்டைலை பொறுத்து தான் வந்து மைலேஜ். ஹைவேல டீசெண்டாக டிரைவ் பண்ணீங்க அப்படின்னாக்கா, அதாவது சே அபவுட் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி க்ரூஸ் அந்த ஸ்பீடில் வந்து மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் அந்த ரேஞ்ச் வருது. ஈவன் டுவெண்ட்டி வரைக்கும் கூட கிடைச்சிருக்கு எனக்கு. பட் அதே இது வந்து ஒரு ரேஷ் டிரைவிங் ஸ்டைல் தான் அப்படின்னாக்கா, அதாவது டக்கு டக்குன்னு ஓவர்டேக் பண்ணி லைன் சேஞ்ச் பண்ணி hundred hundred one twenty one forty அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னாக்கா கண்டிப்பாக மைலேஜ் வந்து உங்களுக்கு ட்ராப் ஆகும். சே அபவுட் ஒரு டுவெல் டு தேர்ட்டின் அந்த மாதிரி தான் கிடைக்கும். சிட்டி டிராஃபிக்கில் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் உங்களுக்கு எயிட் டு நைன் அதுக்கு மேலே எதிர்பார்க்க வேண்டாம். ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிட்டி ஹைவே எல்லாம் சேர்த்து நம்ம ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்க்கும்போது ஒரு டுவெல் தேர்ட்டீன் அந்த ரேஞ்ச் தான் வண்டிக்கு மைலேஜ் கொடுக்குது. பட் அது வந்து ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் அப்படிம்போது ஒரு டீசெண்டான மைலேஜ் தான் சொல்ல முடியும் பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு. டீசலுக்கு அவங்க கம்பெனி சொல்கிறது வந்து டுவெண்ட்டி ஒன் சொல்கிறாங்க. பட் அது ஆன் ரோடு கரெக்டாக எவ்வளோன்னு தெரியல. பட் இருந்தாலும் ஸ்டில் ஒரு டீசெண்டான மைலேஜ் ஒரு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த வண்டி வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு.
ஆக்சிலேட்டர் ரெஸ்பான்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டியரிங் ரெஸ்பான்ஸாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டியரிங் ஃபீல் நம்மளுக்கு அந்த ரோடு ஃபீல் இருக்கு இல்லைங்களா, ஸ்டியரிங் ஃபீல். ஸோ அது வந்து அட்டகாசமான ஒரு ஃபீல் கொடுக்குது வண்டிக்கு. ஸோ ஒரு பாடி ரோல் இல்லை. நம்ம ஒரு நைன்டி ஹண்ட்ரட்ல போகும்போது கூட ஒரு சின்ன டேர்னிங் எடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஒரு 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 தூக்கி போடுற மாதிரி ஒரு ஃபீல் வண்டியில் சுத்தமாகவே இல்லை. இன்னொன்று சஸ்பென்ஷனை பற்றி சொல்லியே ஆகணும். சஸ்பென்ஷன் வந்துட்டு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. செல்டோஸுக்கும் கியாவோட செல்டோஸுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ். செல்டோஸில் வந்து கொஞ்சம் ஹார்ட் சஸ்பென்ஷன் இருக்கும். ஸோ அந்த எஸ்யூவி இதுக்கு உள்ளது. பட் அதே இது இந்த வண்டியில் வந்துட்டு ஒரு ஃபேமிலி எம்பிவி வெஹிக்கிள் அந்த ஒரு கன்செப்டில் வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்ட் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஓரளவுக்குள்ள சின்ன சின்ன கட்டர்ஸ் எல்லாம் ஏறி இறங்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது வண்டியில். அந்த அளவுக்கு சாஃப்டாக தான் சஸ்பென்ஷன் இது இருக்கு. ஸோ ஆக்சிலேட்டர் ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து வெரி குவிக் ரெஸ்பான்ஸ். நீங்கள் எந்த மோட்ல டிரைவ் பண்ணாலுமே வந்து it's very quick response. Gear shift வந்து அந்த லேக் எதுவுமே நம்மளுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் கியரில் வந்து நம்ம வண்டி இனிஷியல் ஸ்டேஜில் மூவ் பண்ணும்போது மட்டும் ஒரு two second lag, one or two second lag வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுதே தவிர மற்றபடி ஒரு ஒரு கண்டினியூஸ் டிரைவுக்கு வந்ததுக்கப்புறம், கண்டினியூஸ் மூவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு லேகுமே எந்த ஒரு இடத்துலையுமே தெரியறதில்ல. அதுவும் ஓவர்டேக்கிங் எல்லாம் வந்து அப்படியே என்ன சொல்றதுங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு. ஈஸியாக நம்ம ஓவர்டேக், தைரியமாக நம்ம ஓவர்டேக் பண்ணிக்கலாம். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு இருக்கும். நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தாச்சுன்னா வண்டி அங்கே போய் நிற்கும், அங்கே வரைக்கும் போயிடும் அந்த டைமுக்குள்ள அப்படிங்கிற அந்த டைமிங் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியுது. ஸோ ரேஷ் டிரைவிங் பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மைலேஜ் நல்லாவே ட்ராப் ஆயிரும். ஒரு ஹைவேல நீங்கள் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி க்ரூயிஸ் போட்டு வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செவன்டீன் டு டுவெண்ட்டி உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்துகிட்டே இருக்கும். It's good. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு வந்து செவன்டீன்லாம் மைலேஜ் கொடுக்குதுன்னா அது வந்து பெரிய விஷயம். ஐ மீன் இந்த மாதிரி ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளுக்கு. ஸ்டியரிங் அதே மாதிரி நல்ல ஸ்மூத் அண்ட் ஈஸி ஸ்டீ ஸ்டியரிங் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. அதே போல் ஒரு ஸ்பீட் ஆக ஆக ஸ்டியரிங் கொஞ்சம் டைட் ஆகிக்கும். ஒரு ஒரு விரலில் கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக தான் இருக்குது ஸ்டியரிங்கு. அதே போல் க்ரூயிஸ் கண்ட்ரோலில் ஸ்பீட் லிமிட் ஆப்ஷன் இது ரெண்டுமே இருக்குங்க. ஸ்க்ரூ க்ரூயிஸ் வந்து நீங்கள் ஒன் செட் பண்ணி விட்டாச்சுன்னா அதே ஸ்பீடில் போயிட்டே இருக்கும் வண்டி. ஸ்பீட் லிமிட் ஆப்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேரளாலலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நைன்ட்டிக்கு மேலே போக முடியாது. கேமராஸ் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே நைன்ட்டிக்கு மேலே போக முடியாது, கேமராஸ் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஸ்பீட் லிமிட் ஆப்ஷன் செட் பண்ணி இப்போ இந்த இந்த பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா ஸ்பீட் லிமிட் செட் ஆயிரும். ஸோ அது வந்து செவன்ட்டி ஒரு எயிட்டி ஒரு ninety whatever it is அந்த இதுக்கு வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோதான் ஆக்சிலேட்டர் வந்து கொடுத்தாலுமே வண்டி மேக்ஸிமம் அந்த செவன் அந்த செட் பண்ணியிருக்கிற ஸ்பீடுக்கு மேலே வந்து போகாது. அதுக்காக வந்து வண்டி தேவையில்லாமல் ரைஸ் ஆகிட்டு இருக்கும், ஆக்சிலேட்டர் ஓவராக கொடுக்கும்போது ரைஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த ரேஷியோ கரெக்டாக அது பார்த்துக்கும். செவன்ட்டிக்கு மேலே வண்டி போகவே போகாது, உங்கள் வண்டி தேவையில்லாமல் ரைஸ் ஆகிட்டு இருக்காது, ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கொஞ்சம் மனசில் வச்சுட்டு தான் நீங்கள் ஓவர்டேக்கிங் காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது மட்டும் பார்த்தா போதும். முக்கியமான விஷயம் வந்து ரோட் வியூ. உங்களுக்கு வந்து இந்த வைடு கிளாஸ் அப்படிங்கிற ஃப்ரண்ட் கிளாஸ் அப்படிங்கிறதுனால நல்ல வியூ இருக்குங்க. ப்ளஸ் அந்த பானட்டோட இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்ஜ் டு எட்ஜ் நம்மளுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். எங்கே வண்டி நிற்கிது, எந்த இடத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி தான் வண்டியோட டிசைன். ஏன்னா சீட் வந்து கொஞ்சம் நம்ம டிரைவருக்கு டிரைவர் வியூக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஹைட் பண்ணியாச்சுன்னா நல்ல அந்த ரோட் வியூவும் ஐடியாவும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடைக்குதுங்க. வியூ ரோட் வியூ அப்படிங்கும்போது அது டிரைவருக்கு மட்டும் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த வண்டியில் எல்லா சீட்ல இருந்துமே உங்களுக்கு வந்துட்டு உள்ள அந்த அந்த வியூ வந்து உங்களுக்கு நல்ல வியூ. ஏன்னா ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் இல்லை, இந்த சைடு கிளாஸஸும் சரி, பின்னாடி அந்த கிளாஸ் கிளாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல வைட் விண்டோ அப்படிங்கிறதுனால நல்ல வியூ இருக்கும். இப்போ ஆக்சுவலாக இந்த வியூ வந்து மிடில் ரோ சீட்டில் மிடில் பொசிஷன்ல எடுத்திருக்கோம். அதே போல் நம்ம பின்னாடி சீட்டில் உட்காந்து பார்த்தாலுமே அந்த சீட்டிங்கோட பொசிஷன் எப்படி அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல ரோட் வியூ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சுற்றி என்ன நடக்குதுங்கிறது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபீல் வர்ற மாதிரி தான் இந்த வண்டியில் அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். ஸோ அதுவும் வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஸோ ஆக மொத்தத்தில் நல்ல ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள், ஒரு நல்ல ஒரு செவன் சீட்டர் ஃபேமிலி வெஹிக்கிள் அப்படின்னு தான் இந்த வண்டியை வந்து நம்ம சொல்லணும். ஸோ சீட் எல்லாமே வந்து அவ்வளோ comfortable position. Third row pos passengers கூட நல்ல லெக் ரூமோட ரிக்ளைனிங் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருமே காம்ப்ரமைஸ் பண்ணி உட்காரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அவசியமே இல்லை இந்த வண்டியில். இன்னொன்று சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் சாஃப்ட் சஸ்பென்ஷன் அப்படிங்கிறதுனால ரியர் பேசஞ்சர்ஸுக்கும் நல்ல கம்ஃபர்டபுள் ரைடு உங்களுக்கு ஆஃபர் பண்ணுது. ஓரளவுக்கு டீசெண்ட், நல்ல டீசெண்டான மைலேஜும் கிடைக்கிது, நல்ல comfort pose, I mean comfort ride. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி MPV அப்படின்னு சொல்லலாம். கம்பெனியோட சொன்னால் அது வந்து ரிக்ரியேஷனல் வெஹிக்கிள், ஆர்வி அப்படின்னே சொல்லலாம் வண்டி. ஸோ இதுதான் வந்து ஒரு டிரைவ் ரிவ்யூ அப்படின்னு சொல்கிறதுக்கு. இன்ஃபேக்ட் ஆக்சுவலாக வண்டி வந்து ஒன் ஃபார்ட்டிலாம் ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிலாம் போனால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒன் அந்த ஸ்பீடில் நம்ம போயிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது வந்து சுத்தமாகவே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபீல் இருக்குது வண்டிக்கு. பார்த்தீங்களா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன்றா நான் சொல்கிறேங்க. ஒவ்வொன்றா அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு இருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். Relax'nWatch.